அன்பு மாதா தொலைக்காட்சி நேயர்களே, வணக்கம். திருவழிபாட்டினுடைய முக்கிய நாட்களாக இருக்கிற அருளின் காலமாக விளங்கக்கூடிய தவ காலத்தை இன்றைய நாளிலே நாம் தொடங்குகிறோம். இன்றைய நாளிலிருந்து நம்முடைய வாழ்வினுடைய ஒழுக்கத்தையும் நம்முடைய வாழ்வினுடைய ஆன்மீக பயணத்தையும் நம்முடைய வாழ்வையும் நாம் சீர்தூக்கி பார்க்க திரு அவை இந்த நாளிலே நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு நமக்கு இரண்டு விதமான சிந்தனைகளை அல்லது கருத்துக்களை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நம்மிலே பல பேருக்கு வழிபாடு முக்கியமா, செயல்பாடுகள் முக்கியமா என்கிற இந்த இரண்டு கேள்விகள் எப்பொழுதுமே தொடர்ந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக கிறிஸ்துவ வழியிலான ஆன்மீகத்தை நாம் பார்க்கிற பொழுது இதில் எது முக்கியம், வழிபாடா செயல்பாடா? ஆக இன்றைக்கு நிறைய இடங்களில் நாம் செயல்பாடுகள் அற்று வழிபாடுகளோடு நாம் நின்று விடுவதை பார்க்கிறோம். ஆலயங்களுக்கு செல்வதும் தவ முயற்சிகளை மேற்கொள்வதும் தவத்திலே அதிகமான செயல்பாடுகளை காண்பிப்பதும் அன்னதானங்கள் செய்வதும் கோயில்களுக்கு நிறைய பொருட்களிலான செலவுகளை செய்வதிலுமே நாம் நம்முடைய வாழ்வை நாம் நிறுத்தி விடுகிறோம். ஆனால் இயேசு நமக்கு அழைப்பு விடுப்பது செயல்பாடும் முக்கியம், வழிபாடும் முக்கியம். இதை தான் நாம் திருத்தூதர் பவுல் எழுதிய அந்த கடிதங்களில் வாசிக்கிறோம். செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசம். ஆக இன்றைய நாளில் நாம் சிந்திக்க வேண்டியது, நம்முடைய வாழ்வு வழிபாடோடு நின்று விடுவதாக இருந்து விடக்கூடாது. அதையும் தாண்டி நாம் எதை வழிபடுகிறோமோ, எதை நாம் விசுவசிக்கிறோமோ, எதை நாம் வாசிக்கிறோமோ, எதை நாம் அறிக்கையிடுகிறோமோ அதை நாம் செயல் வடிவமாக நம்முடைய வாழ்விலே கொண்டு வர வேண்டும் என்பதை இயேசு இந்த நாளிலே நமக்கு சுட்டி காட்டுகிறார். அதனால்தான் இன்றைய நாளிலே நாம் மூன்று விதமான காரியங்களை இந்த நாற்பது நாட்கள் நாம் முன்னெடுக்கவிருக்கிறோம். நம்முடைய வாழ்விலே இன்றைய நாளிலிருந்து தர்மம், நோன்பு, இறைவேண்டல் இந்த மூன்று காரியங்களை நாம் அதிகமாக செய்ய திரு அவை நம்மை அறிவுறுத்தினாலும் நாமும் அதை அதிகமாக செய்ய இன்றைய நாளிலே நாம் ஆசைப்படுகிறோம். நாம் எல்லோரும் இறை சாயலால் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக கடலில் இருக்கிற ஒரு துளி நீரை நாம் தனியாக பிரித்தெடுத்தாலும் அது எப்படி கடலினுடைய தன்மையை ஒருபொழுதும் மாற்றாது கடலினுடைய அந்த தன்மையை பிரதிபலிக்கிறதோ, அதே போல கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய தன்மையை நாம் நம்முள் கொண்டிருக்கிறோம். அதை வெளிப்படையாக நாம் பிரதிபலிக்கக்கூடிய கடமையையும் நாம் பெற்றிருக்கிறோம். எனவே இந்த நாளில், இந்த நாட்களில் நாம் வழிபாடுகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து விடாது செயல்பாடுகளிலும் அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பவர்களாக இருக்க இயேசு இன்றைய நாளில் அழைக்கிறார். ஆக பல நிலைகளில், பல வேளைகளில், பல ஆண்டுகளில் நம்முடைய தவ வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது எனில், நாம் இயற்கையில் பார்க்கிறோம், பாம்பு தன்னுடைய தோலை உரிப்பதைப் போல இந்த நாற்பது நாட்கள் நாம் நம்முடைய பாவ வாழ்க்கையை ஒதுக்கி வைக்கிறேன், தோல் உரித்து வைக்கிறேன் என நாம் வைத்துவிட்டு அதன் பிறகு திரும்ப நாம் அதை எடுத்து போர்த்தி கொள்வதைப் போல நாம் இருக்கிறோம். ஆக இந்த நாற்பது நாட்களும் நாம் எப்படி ஒரு மனிதன் வாழ முடியும், எப்படி ஒரு மனிதன் பற்றுகளை எல்லாம் விற்றுவிட்டு இருக்க முடியும் என்பதை நமக்கு கற்றுத் தருவதாக இந்த நாற்பது நாட்களும் தவக்காலங்கள் நமக்கு இருக்கிறது. ஆக நம்மையே நாம் சீர்தூக்கி பார்க்கிற பொழுது இந்த நாற்பது நாட்கள் உண்மையாகவே நமக்கு கற்றுத்தருவது, நம்மால் இப்படியும் வாழ முடியும், எனக்குள் இப்படி ஒரு மனிதன் இருக்கிறான் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆக அந்த தன்மையை நாம் தொடர்ந்து செயல் வடிவத்தில் பின்பற்றுகிற பொழுது இயேசு நமக்கு சுட்டி காட்டுகிற செயல் வடிவமாக்கிய இந்த வாழ்வு உண்மையானதான ஒரு வழிபாடாகவும் மாறக்கூடிய ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும் என அவர் ஆசைப்படுகிறார். எனவே நாளில் வழிபாடுகளோடு நாம் மிஞ்சிவிடாமல் செயல்பாடுகளிலும் நம்மை ஐக்கியப்படுத்தி இயேசுவுக்கும் கடவுளுக்கும் உகந்த ஒரு வாழ்வாக, உகந்த ஒரு மனிதர்களாக நாம் இருப்பதற்கான அருளை இந்த நாட்களிலே நாம் தேடுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.